அனுதினமும் சிலுவையை சுமப்போம்.
சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்காத இடத்துல நிச்சயமாக வேறொரு இயேசுவையே பிரசங்கிக்கப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ வேறொரு இயேசுவை பிரசங்கிக்கும் பொழுது கர்த்தருக்கு அது அருவருப்பான ஒரு விஷயம். நான் இருக்கத்தக்கதாக நான் சிலுவையிலே எல்லாவற்றையும் உனக்காக செய்து முடித்திருக்கத்தக்கதாக நீ என்ன காரணத்துக்கு வேறு ஒன்றை நாடி போகிறாய்? எனக்கு அது அருவருப்பான விஷயம். அந்த அருவருப்பான விஷயத்தை நீ ஏன் செய்கிறாய்? ஆனபடியால் என் கண்கள் உன்னை தப்ப விடுவதில்லை என்று சொல்லி எசேக்கியேலில் யூதர்களுக்கு சொன்ன அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் சொல்கிறார் என்ற உண்மையை நிச்சயமாக கிறிஸ்தவர்கள் அறிவார்களாக.
The Crossway Ministries presents அனுதினமும் சிலுவையை சுமப்போம். Every day at six thirty p m. Don't miss it on Jebam T V.